Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மண் சட்டியில் எப்படி நாங்கள் மீன் குழம்பு செஞ்சோங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் பாறை மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சுட்டு சின்ன வெங்காயம் உரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சின்ன வெங்காயம் ஒரு கட்டி பூண்டு உரிச்சா போதும். மீன் குழம்பு செய்கிறது என்னமோ ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிடலாம். ஆனால் இந்த சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கே ஒரு 15 மினிட்ஸ் தேவைப்படும் போல். மண் சட்டியில் தான் மீன் குழம்பு செய்வோம்னு சொல்லிட்டு நைட்டே போய் மண் சட்டி வாங்கிட்டு வந்து நல்லா சீசனிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ சட்டியில் டைரெக்டாக நம்ம உரிச்ச வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு தாராளமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா ப்ரௌன் கலராக வரணும். அதுக்குள்ளே தேங்காய் துருவல் கொஞ்சம் தேவைப்படுதுன்னு அதையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆன உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடயே துருவுன தேங்காய், ஊற வச்ச புளி. புளி வந்து நல்லா இப்படி டேரெக்டாக ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு குழம்பு நல்லா திக்காகவும் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் குழம்புல வந்து வறுத்து அரைச்சும் செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணி செய்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்யணுங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா அது ரொம்ப லாங் ப்ராசஸ். அதுக்கு என்னென்ன போடணும், எப்படி பக்குவமாக அரைக்கணுங்கிறதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டா போதும். நான் வீடியோக்காக எல்லாத்தையும் ஒரே ஜார்லேயே போட்டுட்டேன். இந்த ஜாரில் இவ்வளோலாம் அரைக்க முடியாது. ஸோ ரெண்டு பார்ட்டாக பிரித்து அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு மிக்சி ஜார் அலசின தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு தாளிப்பில் எதுவும் தேவையில்லைங்கிறதுனால டேரெக்டாக சட்டியிலே ஊற்றி வச்சுட்டேன். இப்போ டேரெக்டாக அடுப்பில் வச்சு இதை கொதிக்க விட போகிறோம். இது நல்லா கொதிச்சு வந்ததுன்னா நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்படியே சாப்பாடு வச்சு விட்டுடலான்னு ஒலை கொதிக்க வச்சாச்சு. குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே மீனும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து பாறை மீனில் வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இது க்ளீன் பண்ண உடனே இந்த தலை வால்லாம் வந்து நம்ம மேக்ஸிமம் குழம்புக்கு போடுவோம். சென்டர் பீஸ்லாம் வந்து ஃப்ரைக்காக போடுவோம்.
ஃபிஷ் ஃப்ரை.
ஸோ அதை வந்து தனித்தனியாக குழம்புக்கு தனியாக, ஃபிஷ் ஃப்ரை தனியான்னு பிரித்து வச்சுக்கிட்டோம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு விட்டுக்கலாம்.
அப்படியே ஃபிஷ் ஃப்ரைக்கும் மசாலா தடவி வச்சிடலான்னு அந்த வேலையை பக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நாங்கள் மசாலாலாம் தனியாக எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. கடையில் வாங்கின மசாலாவில் ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணி நல்லா மீனில் வந்து நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒலையும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அரிசி வந்து நல்லா கழிஞ்சிட்டு அதையும் போட்டு விட்டுக்கலாம். மீன் குழம்பு கொதிச்சு நல்லா பச்சை வாசனைலாம் போனோடனே நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டோன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே ஆஃப் பண்ணிடணும். மண் சட்டிங்கிறதுனால நான் ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா மண் சட்டி வந்து ரொம்ப ஹீட் அப்சர்வ் பண்ணும். ஆனால் பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணி கூட சட்டியில் மீன் குழம்பு வந்து கொதிச்சுட்டு தான் இருக்குது. நம்ம ரொம்ப நேரம் விட்டோம்னா மீன் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் முன்னாடியே ஆஃப் பண்ணிக்கிட்டேன். அப்படியே சாப்பாடு வந்துச்சான்னு செக் பண்ணிட்டு அதையும் வடிக்க சொல்லிட்டேன். அதை அவர் வடிச்சிருவார். கஞ்சி நல்லா வடிஞ்ச உடனே அதை வந்து நம்ம அப்படியே ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றி வச்சாச்சு. சாப்பாடு வந்து நம்ம போசியில் வடிக்கும்போது தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். குக்கரில் இந்த டெக்ஸ்சரில் கண்டிப்பாக வராது. நாங்கள் அதனால் மேக்ஸிமம் போசியில் வச்சுக்குவோம். ஏதாவது அர்ஜென்ட்டுக்குன்னா அதை வந்து குக்கரில் வச்சுக்குவோம். அப்படியே ஒரு சைடு அடுப்பு வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு, ஃபிஷ் ஃப்ரையும் செஞ்சிடலான்ட்டு நாங்கள் இன்றைக்கி டீப் ஃப்ரை பண்ண வேணாம், தவா ஃப்ரை பண்ணிக்கலான்னு அதையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்ககிட்ட இருந்த அயன் தவா, இந்த அயன் தவா வந்து நாங்கள் இண்டஸ் வேலியில் ஒரு அரௌண்ட் 1000 ருபீஸ்க்கு என்னமோ வாங்கினோம். ஃபிஷ் ஃப்ரை நல்லா ஃப்ரை ஆகிட்டு அதை வெளியில் எடுக்கும்போது அதுக்கு முன்னாடி ஒரு கருவேப்பிலை தூவிட்டு இறக்கணும்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் எப்பயும் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறோம். உங்களுக்கு தெரியாதுன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்படியே எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணும்போதே எங்கள் 2 பேர்த்துக்கும் ரொம்ப பசி ஆயிடுச்சு. ஸோ ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் டிசைனில் வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் அப்படியே சாப்பாடுக்காக பிளேட்டில் போட ஆரம்பிச்சிட்டோம். பாப்பாவும் தூங்கிட்டு இருக்கா. சரி, அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே 2 பேரும் சாப்பிட்டு முடிச்சிடலான்னு நாங்கள் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே கோயம்புத்தூர் கிளைமேட்டுக்கு வெளியில் போய் உட்காந்து சாப்பிட்லான்னு வெளியில் போய் உட்காந்துட்டோம். இங்கே மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, காற்று மட்டும் எப்பயும் சூப்பராக அடிச்சுட்டே தான் இருக்கும். அது எங்கள் ஏரியாவில் அப்படி தான் இருக்கும். சிட்டிக்குள்ளே எப்படி இருக்குன்னு தெரியாது. எங்கள் ஏரியாவில் வந்து காற்று நல்லா விசு விசுன்னு அடிச்சுட்டே தான் இருக்கும். ஸோ வெளியில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாறை மீன் குழம்பு உண்மையாலுமே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதை யாருக்கு ஷேர் பண்ணால் உங்களுக்கு செஞ்சு தருவாங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு தர சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.